ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு இரண்டாம் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்று சேகோ முதல் விலை மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு இரண்டாம் விலை மூவாயிரத்து ஐநூற்றி பத்து ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம் ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்து ஐநூறில் ஆறு லாட் இரண்டாயிரத்து நானூறில் இரண்டு லாட் இரண்டாயிரத்து முன்னூறில் நோ சேல்ஸ் சேகோ மூன்றாயிரத்து ஐநூறில் மூன்று லாட் மூன்றாயிரத்து நானூறில் இரண்டு லாட் மூன்றாயிரத்து முன்னூறில் ஒரு லாட் காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் கருமுந்திரை இருநூற்றி தொண்ணூறு பச்சைமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி இருநூற்றறுபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு ஆத்தூர் பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி அறுபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி இருநூற்றறுபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு சேலம் பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி அறுபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு மல்லூர் பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சைமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி அறுபது இன்று விலையில் இருபது ரூபாய் குறைவு தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க